சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பொது பிரச்சனையை கூட பாத்தீங்கன்னா முன்னணி நடிகர்களா இருக்கக்கூடிய சினிமா துறையை சார்ந்தவங்க யாருமே வந்துட்டு ஒரு கருத்து கூட தெரிவிக்காம இருக்காங்களே, இது எந்த மாதிரியான நியாயம் மேம் இது?
நான் என்ன கேட்டா உண்மையாலுமே உங்களுக்கு வந்து இந்த சினிமா நடிகர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை இந்த தமிழக மக்கள் போட்ட பிச்சை அப்படின்ற ஒரு உணர்வு இருந்தா எது நியாயமோ அதை பேசுவாங்க, எது உண்மையோ அதை பேசுவாங்க. இல்லையா என் வேலை நடிப்புங்க, நான் நடிச்சேனா அதுக்கு கூலியை வாங்கினா நான் பாட்டுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த உதயநிதி அவர்களோட இன்ஃபுளுன்ஸ்ல அவர் யாருக்கெல்லாம் எதுக்கெல்லாம் எதிராக ட்வீட்டு போட சொல்றாரோ அதுக்கெல்லாம் நாங்க வந்து பொங்கி படையில் வைப்போம், எல்லாரும் ட்வீட்டு போடுவோம். அதே இது ஆளுங்கட்சியில இந்த திமுக எதிராக ஒரு விஷயம் நடக்குதுன்னா நாங்க அப்படியே வாய் மூடி மௌனியா இருப்போம் அப்படின்னா அப்ப தமிழக மக்கள் நிச்சயமா உங்களோட படங்களை புறக்கணிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு surya அவர்கள் அதை வந்து கண்கூடா அந்த இதுல இருக்கிறாரு. எப்படி அவரோட படங்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவிட்டு இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நம்ம கண்கூடா பாக்குறோம். இதே அவர் அந்த போன ஆட்சி காலத்துல என்ன சொன்னார் அப்படின்னா, நாமெல்லாம் மிச்சர் தின்னுகிட்டு இருப்போம் அப்படின்னாரு. இப்ப அவர் சிற்றல் தீவுல போய் உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருக்கிறாரு. இப்ப சித்தார்த்து பொய் பேசினா அரைஞ்சிருவேன் அப்படின்னாரு. இன்னைக்கு அவர் யாரை உட்காந்து யார் அவரை உட்காந்து அரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. சினிமா நடிகைகள் அத்தனை பேர் வந்து பதிவு போட்டிருந்தாங்க அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த இதுக்கு. இப்ப அவங்க எல்லாம் எங்க போனாங்க அப்படின்றதே தெரியல. அப்போ இதெல்லாம் நாங்க கேள்வியா கேட்கிறோம், எதற்காக அப்ப திமுக பின்னாடி எப்பேற்பட்ட ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு, மீடியால இருந்து எவ்வளவு பெரிய நெட்வொர்க் இருக்கு, சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய நெட்வொர்க் இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய நாடக கம்பெனியை வச்சுக்கிட்டு மக்களை எப்படி ஏமாத்தலாம், யார் சொன்னா மக்கள் கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறத ரொம்ப திட்டமிட்டு திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த மீடியாவும் கையில வச்சுக்கிட்டு மீடியால டிபேட் எல்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஏதோ ஒரு டிபேட்டை நடத்திட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவியா, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒத்து போகிறதா, பாஜக அதிமுக கூட்டணி எப்படி இருக்கு, அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் என்ன பிரச்சனை, இதுதான் இவங்க டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க 2-3 நாளா. ஏன்னா அவங்களுக்கு யாரு ஆர்டர் கொடுக்கறது? ஹைகமாண்ட், திமுக ஹைகமாண்ட்ல இருந்து ஆர்டர் வரணும். அப்ப இந்த தலைப்பை எடுத்து பண்ணுனா அதை தான் நீங்க பண்ணுவீங்க. இன்னைக்கு அஜித்குமாரை பத்தி எத்தனை ஊடகங்கள்ல வந்து டிபேட் நடத்திட்டு இருக்காங்க, ஆட்டா டிபேட் கிடையாது. அப்போ நீங்க ஒட்டுமொத்த மீடியாக்கள், ஒட்டுமொத்த சினிமா ஃபீல்டை கையில வச்சுக்கிட்டு நீங்க அவங்க சொன்னா, ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த நடிகர்களுக்கான மோகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹை. அப்ப அதனாலதான் அந்த அரசு பள்ளியை பத்தி எல்லாம் கார்த்திக் பேசுறாரு, தமிழ்நாட்டுல பள்ளியெல்லாம் எஜுகேஷன்னா அரசு பள்ளி தான் அப்படின்றாரு. அப்ப ஏன் இவர் பிள்ளைங்களெல்லாம் கொண்டு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க? எதுக்கு surya அவர் பிள்ளை படிப்புக்காக பாம்பே போய் உட்காந்துருக்காரு? ஹிந்தி தெரியாது போடாம்பாங்க. ஆனா இவங்க பிள்ளைங்க படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு அங்க ஹிந்தி படிக்கிற ஸ்கூல்ல கொண்டு உட்கார வச்சுட்டு இவங்க அங்கேயே போய் உட்காந்துருவாங்க. இப்ப எப்பேற்பட்ட ரெட்டை வேஷம் போடுற கபடதாரிகள் இவங்க அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து மக்களுக்கு எதிரான வேலைகள், யாருக்கிட்டையாவது ஒரு பணத்தை வாங்கிட்டு ஒரு அஜெண்டா பேஸ்ட்ல ஒர்க் பண்ற நடிகர்களை மக்கள் புறக்கணிக்க தயங்கவே கூடாது. அந்த மக்கள் இன்னைக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இனி அந்த ஹாட் சீட்டை வந்து இனி வர நடிகர்கள் எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க.
சினிமா துறையை சார்ந்த நடிகர் ஒருவர் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்டு இப்ப சிறையில இருக்க வச்சிருக்காங்க. அதே சினிமா துறையை சார்ந்த இயக்குனரும் நடிகருமா இருக்கக்கூடிய அமீர் அவர் வந்து ஆதரவு குரல் தெரிவிச்சிருக்காரு மேடம். அது ஒரு நபர் வந்துட்டு தனிப்பட்ட முறையில 50 கிராம்ல இருந்து 100 கிராம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கஞ்சா வச்சிருக்கலாம், அது சட்டத்திலே சொல்லியிருக்காங்க.
மிலிட்ரி சரக்கு மட்டும் என்ன, அதாவது மிலிட்ரி ரம்மினா அது பேர் என்ன, அது மட்டும் என்ன அமிர்தமா, அது போதை தானே தரக்கூடியது அப்படின்னு ஒப்பிட்டு பதில் கொடுக்குறாரு. உங்களோட பார்வை என்ன மேடம்?
அமீர் அவர்கள்லாம் வாய் திறந்து பேசுறதுக்கே முதல்ல யோகிதை கிடையாதுங்க. இன்னைக்கு இந்த ஒரு உயிர் போயிருக்கு, AjithKumar அப்படின்ற ஒரு உயிர், அதுக்கெல்லாம் வாயை திறந்து பேசுறதுக்கு அவருக்கு துப்பு இல்ல. முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினா அதுக்கு எதிர்த்து பொங்கிக்கிட்டு வருவார் இவரு. அதுக்கப்புறம் இந்த மனித சங்கிலி நடத்துறேன்னு சொல்லிட்டு அதுல ஒரு கூத்தடிச்சிட்டு இருப்பாரு. இப்ப பாருங்க, ஏற்கனவே ஜாபர் சாதிக்கோட வழக்குல இவரோட பேரும் வந்து சேர்ந்து அடிபடுது, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ திரும்ப இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கஞ்சா வச்சுக்கிறதுக்கு வந்து சட்டத்துல இடம் இருக்குங்கிறாரு. அது எந்த சட்டம் எந்த பிரிவுன்றத இவர் தான் வந்து விளக்கம் கொடுக்கணும். அமீரோட பேச்சை நம்பி இளைஞர்கள் எவனாவது நான் கஞ்சா வச்சுக்கிறேன், 50 கிராமுக்கு பர்மிஷன் இருக்கான், அமீரே சொல்லிட்டாரு 100 கிராமுக்கு பர்மிஷன் இருக்கான்னு வச்சாங்கன்னா அவங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? அப்ப காவல்துறை யார் மேல எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணணும்?
அமீர்.
அமீர் மேல முதல்ல நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா நீங்க வந்து கஞ்சா வச்சிருக்கிறது சட்டப்படி தப்புன்னு சொல்லி நீங்க கைது பண்றீங்க. அப்போ அமீரே என்ன சொல்றாரு, ஒருத்தர் 50 கிராம்ல இருந்து 100 கிராம் வச்சுக்கலாம் அப்படின்னு சட்டத்திலே இடம் இருக்கு அப்படின்றாரு. அப்புறம் இந்த ரம்முலாம் விற்கிறீங்களே அதெல்லாம் என்னன்னா அது திமுக அரசை தான் அவர் கேள்வி கேட்கணும். நீங்க தானே டாஸ்மாக போட்டுக்கிட்டு 24 மணி நேரமும் போட்டுட்டு வித்துக்கிட்டு கிடக்குறீங்க, அப்ப அதெல்லாம் மட்டும் என்ன சத்து டானிக்கா அப்படின்றத திமுக அரசை கேள்வி கேட்கணும். இப்ப அமீர் போன்றவர்கள்லாம் வந்து தேசத்துக்கே எதிரான புல்லுருவிகள், ஒரு வருங்கால தலைமுறையை நாசம் பண்ற வேலையை இவங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கறத வந்து நார்மலைஸ் பண்றாங்க. சரக்கு அடிக்கிறதுலாம் அது ஒன்றும் தப்பு கிடையாது, பொம்பளை குடிக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, ஒரு 4 பேர் ஒன்னா சேர்றோமா குடிக்கிறோமா அது தப்பு கிடையாதுன்னு இவங்க எனக்கு எங்க கொண்டாந்து விட்டுருக்குறானுங்க அப்படின்னா, கஞ்சா அடிக்கலாம் அதுல என்ன தப்பு, போதை பொருள் எடுத்தா ஏங்க போதை பொருள் அவர் ஸ்ரீகாந்தை பத்தி சொல்றாரு, போதை எடுக்கிறாருன்னா அது என்னங்க எந்த அளவுக்கு கன்சியூம் பண்றாங்கன்னு இருக்கலாங்க, அதுல என்னங்க தப்பு இருக்கு? அப்போ நீங்க இன்னைக்கு என்ன தண்ணி பண்ணுவேன், அடுத்து ஒரு பொண்ணை போய் வந்து இது பண்ணிட்டாங்க, செக்ஷுவல் அசால்ட் பண்ணிட்டானா அவனுக்கு தேவை அவன் போறான், இதுல என்னங்க இருக்குமீங்களா நீங்க? அப்ப நீங்க இந்த சமுதாயத்துல எதெல்லாம் வந்து குற்றங்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்க சட்டங்கள் இருக்கோ இதெல்லாத்தையும் நீங்க நார்மலைஸ் பண்றதுக்கு தான் நீங்க இந்த மாதிரி அமீர் போன்ற ஒரு கேவலவாதிகள் வந்து இதுக்குள்ள இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க எப்படி தெரியுமா, இவங்க வீட்டு இவங்களெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, அந்த கல்யாண பொண்ணை கூட போட்டோல நிறுத்த மாட்டாங்க. அந்த மாதிரியான பிற்போக்குவாதிகளை விடுங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இந்து மத சின்னங்கள் தான் பிற்போக்கு சின்னம், இந்து மக்கள்லாம் வந்து பிற்போக்குவாதிகள், இந்து மத அடையாளத்தை பின்பற்றுறவங்களாம் பிற்போக்குவாதிகள். இந்து மதத்துல மட்டும்தான் பெண்களுக்கு வந்து சர்வ சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. எனக்கு எப்படி பிடிக்குதோ நான் சர்வ அலங்காரம் பண்ணிக்கிட்டு என் மூஞ்சியை மூடணும் என் உடம்ப மூடணும்லாம் எனக்கு யாரும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல. எனக்கு எப்படி பிடிக்குதோ நான் ட்ரெஸ் பண்ணிப்பேன், எனக்கு எப்படி பிடிக்குதோ பொட்டு வச்சுப்பேன், பூ வச்சுப்பேன், நான் என்னை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நான் வெளியில வர்றதுக்கான சர்வ சுதந்திரத்தை கொடுத்துருக்க இந்து மதம் இவங்களுக்கு பிற்போக்கு மதமா? இவங்க கல்யாணம் யாருக்கு கல்யாணம், ஒரு பொண்ணுக்கும் ஆணுக்கும் தான் கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு வரவங்க பாத்தீங்கன்னா ஆண் மட்டும் நிப்பாரு போட்டோக்கு, அந்த பொண்ணை போட்டோக்கே கொண்டு வர மாட்டாங்க. ஆனா இவங்க எல்லாம் முற்போக்குவாதிங்களாம். இவங்களுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு ஒரு அரசாங்கம் இருக்கு, இவங்க எல்லாம் ஓட்டு வங்கியா ஒருங்கிணைஞ்சிருக்காங்கன்றதுனால இவங்க பேசுறதெல்லாம் என்ன வேணா பேசலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்துக்களோட ஓட்டு வங்கின்னு ஒண்ணு இங்க உருவாகணும், இந்து மக்கள் ஒருங்கிணையணும். அப்பதான் இது மாதிரியான இந்த மத வெறி பிடிச்சவங்க இந்து மக்களை தொடர்ந்து திட்டமிட்டு தாக்குறது, தாக்குதல் நடத்துறது, அந்த அவங்களோட நம்பிக்கைகளை கொச்சப்படுத்துறது, அடுத்து வந்து இளைஞர்களை தவறா வழி நடத்துறது. இந்த மாதிரி கஞ்சா வச்சிருக்கேன் அதெல்லாம் பர்மிஷன் இருக்குன்றாரு. அப்போ ஒரு வீட்டுல 4 இளைஞர்கள் இருக்காங்கன்னா கால் கிலோ அரை கிலோ கஞ்சா வச்சிருந்தா அதெல்லாம் சட்டத்துல இடம் இருக்கா? அது எந்த சட்டம் எந்த பிரிவுன்றதை வந்து அமீர் தான் விளக்கம் சொல்லணும். அதுக்கு காவல்துறை எஃப்ஐஆர் போட்டு அவரை கேளுங்க முதல்ல.